இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு குறித்து தோழர் ரவிக்குமார் அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். இந்த நிகழ்ச்சி டெல்லியில் நடைபெறுவதாக இருந்தது. இந்த நூல்கள் அங்கே வெளியிடப்படுவதாக இருந்தது. தோழர் திருமாவளவனால் வெளியிடப்பட்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் டி ராஜா உள்ளிட்ட தலைவர்கள் நூல்களை பெற்றுக்கொள்கிற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தோழர் திருமாவர்களுக்கு உடல்நலம் சிறிது பாதிக்கப்பட்ட காரணத்தினால் திடீரென அந்த நிகழ்ச்சி இங்கே மாற்றப்பட்டு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை இங்கே குறிப்பிட்டார்கள். நேற்று மாலை அநேகமாக இதே நேரமாகத்தான் இருக்கும் என்று கருதுகிறேன். நான் மயிலாடுதுறை சென்றுவிட்டு திரும்பி வேகமாக மழை வருவதற்குள்ளாக சென்னை வந்துவிட வேண்டும் என்று வேகமாக வந்து கொண்டிருந்த பொழுது தொலைபேசியிலே தோழர் ரவிக்குமார் அவர்கள் தொடர்பு கொண்டு, நாளைக்கு எங்கே இருக்கீங்கன்னு கேட்டார். நான் நாளைக்கு சென்னையில் தான் இருப்பேன் அப்படின்னு. ஒரு மாதிரி புத்தகம் வெளியிடுறோம், அது டெல்லியில் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அது மாதிரி தலைவருக்கு உடம்பு சரியா இல்லை, அதனால் நாளை மாலை இருக்கிறது வரணும்னு சொன்னார். நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களும் இதில் கலந்து கொள்வதாக குறிப்பிட்டார்கள். தோழர் வன்னியரசு தான் குறிப்பிட்டார், சொன்னார் தொலைபேசியில், தோழர் கேபிக்கு உடல்நலம் சரியில்லை, அதனால் வர இயலவில்லை என்று குறிப்பிட்டார். பிறகு நான் கேபியோடு தொடர்பு கொண்டு பேசினேன். பேசுகிற பொழுதே ஒரு தொண்டை சரியில்லை, சளி, கடுமையான ஜுரல் பாதிப்பில் இருக்கிறார். என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிங்கள், நீங்கள் போயிட்டு வந்துருங்க, நீங்கள் போகாமல் இருந்துடாங்க, போயிருங்க, என்னுடைய வாழ்த்துக்களை சொன்னார் என்று சொன்னார். அவரின் சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் என்பது மிக மிக ஒரு முக்கியமான நாள். காரணம், நம்முடைய நாடு ஒரு நீண்ட காலமாக போராடி அந்நிய ஆட்சியிலிருந்து நம்முடைய நாடு விடுதலை பெற்றது. 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம்முடைய நாடு விடுதலை பெற்றது. விடுதலை பெற்ற பிறகு நமது நாட்டிற்கென்று சொந்தமாக ஒரு சட்டம் வேண்டும். நாட்டை வழிநடத்துவதற்கு ஒரு சட்டம் தேவை. ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு சட்டம் உண்டு. அதே மாதிரி நம்முடைய நாட்டிற்கும் ஒரு சட்டம் வேண்டும். அந்த அடிப்படையில் விடுதலை போராட்ட காலத்தில் ஈடுபட்ட தன்னலமற்ற தியாக சீலர்கள் 389 பேரை தேர்வு செய்யப்பட்டு 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் நாள் அரசியலமைப்பு அவை என்று ஒரு அமைப்பு அமைக்கப்பட்டது. விடுதலைக்கு பிறகு 46லேயே அமைக்கப்பட்டது. அதற்கு பிறகு அந்த குழு கூடி, அந்த 389 பேரில் கூடி அண்ணல் அம்பேத்கர் தலைமையில் ஒரு அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவை அமைத்தது. அம்பேத்கருடைய தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த வரைவு குழு 2 ஆண்டுகள், ஏதோ அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னா அது சாதாரணமாக வந்துடல. 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள், ஏறத்தாழ சரியாக 3 ஆண்டுகள் என்று சொல்லலாம். இந்த 3 ஆண்டு காலத்தில் தோழர் ரவி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அம்பேத்கர் தன்னை வருத்தி கொண்டு, ஒருவேளை இந்த சட்ட வரவை நீ தயார் செய்ய வேண்டான்னு இவருக்கு பொறுப்பை கொடுக்கலன்னு ஒரு 10 வருஷம் அவர் இருந்திருப்பார். அதுதான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா அதோடு இருந்தவர்கள் ஒத்துழைக்கலை. இந்த குழுவெல்லாம் போட்டாங்களே தவிர எல்லோரும் சேர்ந்து ஒரு இணக்கமான முறையில் இந்த வரைவு தயார் செய்வதற்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை. அவர் மிகுந்த சிரமப்பட்டு எல்லோருடைய கருத்துக்களையும் கேட்டு 2 ஆண்டு 11 மாதம் 18 நாட்களை செலவழித்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி அவையின் முன்னால், நிர்ணய சபையின் முன்னால் அது முன்வைக்கப்பட்டது. 1949 நவம்பர் 26ஆம் தேதி முன்வைக்கப்பட்டு எல்லோரும் கேட்ட சந்தேகங்கள் விளக்கம் இவைகளுக்கெல்லாம் விளக்கம் அளித்து ஒரு மனதாக இது ஏற்கப்பட்டது. அதுதான் இருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு மனதாக ஏற்கப்பட்டது. அப்படி ஏற்கப்பட்டதனாலே தான் 75வது ஆண்டு தினமாக இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம். இது பின்னாடி ஏற்கப்பட்ட இவை அரசியலமைப்பு சட்டமாக நமக்கு இன்றைக்கு நாடு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி குடியரசு தினம் என்று நாம் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த ஜனவரி 26 என்று தேதி குறிப்பிட்டதற்கு அதற்கும் ஒரு பின்னணி காரணம் இருக்கிறது. பொதுவாக தெரியும், அண்ணன் கோபண்ணா அங்கே இருக்கிறார். காங்கிரஸ் கட்சி முதல்ல பரிபூர்ண விடுதலை வேண்டுங்கிற அந்த மூல தீர்மானத்தை ஏற்கவே இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கிய நாள் முதல் பரிபூர்ண சுதந்திரம் என்கிற தீர்மானத்தை காங்கிரஸ் கட்சி மாநாடுகளிலே கொண்டு வருவதற்கான முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ளப்படும். அந்த தீர்மானம் தோற்கடிக்கப்படும். பிறகு ஒரு கட்டத்தில் அது ஏற்கப்பட்டது. பிறகு 1930 இருந்து தொடர்ச்சியாக இந்த வெள்ளையனை வெளியேற்றுவதற்கு உறுதியேற்கிற நாளாக ஜனவரி 26 மேற்கொண்டார்கள். அந்த நாளை தான் நம்முடைய 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தினமாக நாடு இன்றைக்கு கொண்டாடி கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு இந்த அரசியலமைப்பு தினத்தை இன்றைக்கு நாடு கொண்டாடி கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு காலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்தில் இங்கே நீங்கள் உறுதிமொழி ஏற்றதை போல் இங்கே காலையில் உறுதிமொழி ஏற்றோம். தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் உறுதியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. அங்கே டெல்லியில் நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டமும் நடைபெறுகிறது. பிரதமர் வாசிக்க எல்லோரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார்கள். நம்முடைய மதிப்புமிக்க குடியரசுத் தலைவர் அவர்கள் உரையாற்றுகிற பொழுது இந்த அரசியலமைப்பு சட்டம் மிக முற்போக்கானது என்று குறிப்பிட்டார். மிக முற்போக்கான சட்டம் என்று குறிப்பிட்டார், பெருமிதத்தோடு குறிப்பிட்டார். அதை கேட்கிற பொழுது மிகுந்த மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்தது. தொலைக்காட்சியில் பார்த்தேன், முற்போக்கான சட்டம், அதுதான் நமது நாட்டிற்கு வலிமை சேர்க்கிறது, அதுதான் நம்ம நாட்டில் சமூக நீதியை வழங்குகிறது என்று பெருமிதத்தோடு குறிப்பிட்டார். அப்போ இதையெல்லாம் பார்க்கிற பொழுது, இங்கே வன்னியரசு பேசுகிற பொழுது அல்லது தோழர் ரவிக்குமார் பேசுகிற பொழுது, இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இன்றைக்கு இருக்கிற மோடி அரசாங்கம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்றதை குறிப்பிட்டார்கள். குறிப்பிட்ட ஏதோ வேண்டுமென்றே அல்ல, ஆதாரத்தோடு இங்கே குறிப்பிட்டார்கள். ஆனால் சபையில் நடக்கிறத பார்த்தா நமக்கு எப்படி இருக்குது? ரவிக்குமாரும் வன்னியரசும் பொய் சொல்கிறாங்கன்னு தோணுது. நான் முன்னாடி சொன்னதை நீங்கள் கவனிக்கல, அதனால ஆச்சரியமாக பார்க்காதீங்க. அதாவது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இன்றைய மோடி அரசாங்கம் இருக்கிறது என்று இங்கே குறிப்பிட்டார்கள். பிரதமர் என்ன செய்கிறாரு? அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை தொட்டு வணங்கி கும்பிட்டுட்டு தான் சபையை பண்ணுறாரு. அப்போ அதை பார்த்துட்டு ரவி சொல்கிறது சரியா அல்லது வன்னியரை சொல்கிறது சரியான்னு இவங்க சொல்கிற ரெண்டு பேரும் சொல்கிற தப்பாக சொல்கிறாங்க, பிரதமரை பற்றி தப்பாக சொல்கிறாங்க. இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை உறுதிமொழி ஏற்கப்படுகிறது. பிரதமர் தான் வாசிக்கிறார். இங்கே முதலமைச்சர் வாசிப்பதை போல அங்கே பிரதமர் வாசிக்கிறார். எல்லோரும் உறுதிமொழி ஏற்றுக்கொள்கிறார்கள். நல்ல வேளை நம்ம செவாலிய சிவாஜி கணேசன் செத்து போயிட்டாரு.
அவர் உயிரோடு மட்டும் நிச்சயமாக இன்னைக்கு இருந்திருந்தார்னா அவர் என்ன சொல்லுவார்னா, நான் இந்த பட்டத்தை திரும்ப ஒப்படைக்கிறேன், இந்த அற்புதமான பட்டத்தை நம்முடைய narendra modi க்கு வழங்குங்கள்னு சொல்லுவார். அப்படியான அற்புதமான நடிகர். அரசியலமைப்பு சட்டத்திற்கு அப்பட்டமான முறையில் விரோதமான முறையில் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். நிறைய பேசலாம். நம்முடைய நிகழ்ச்சி தொகுப்பாளர் பாலசிங்கம் சொன்னார், அதாவது கொஞ்சம் சுருக்கமாக பேசுங்க, இது மூணாவது நிகழ்ச்சின்னு சொன்னார். நான் சுருக்கமாக பேசி முடித்து விடுறேன். நிறைய நேரம் பேசல, என்ன திருமாவுக்கு வேறு உடம்பு சரியா இல்லை. அண்ணன் கோபண்ணா சொன்னது மாதிரி எல்லோருக்கும் அவர் மீது அக்கறை இருக்கிறது. அறையில் சொன்னேன், உடம்பு பார்த்துங்க, இது ஒரு முறை இல்லை, ஓராயிரம் முறை சொல்லியிருக்கிறேன். நான் சொல்கிறது காதில் ஏறுதா ஏறலன்னு எனக்கு தெரியாது. சோறு இருந்தால் தானே சித்திரம் எழுதலாம், உடம்பு பார்த்துங்கன்னு இப்பயும் சொன்னேன், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மேடையில் உங்களை சாட்சியாக வச்சுக்கிட்டு சொல்கிறேன். இதுவும் நான் ஏற்கனவே சொன்னது தான். நீங்கள்லாம் ஒத்துழைச்சா ஒரு உடம்பு உள்ளபடியே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். உங்கள் ஒத்துழைப்பு ரொம்ப குறைவாக இருக்குங்கிறதான் பொதுவான கோவண்ணாவும் சொன்னார், நானும் சொல்கிறேன், மற்றவங்களுடைய அபிப்பிராயம் அப்படித்தான் இருந்து கொண்டு இருக்கிறது. அன்பு காட்ட வேண்டும். அளவு கடந்த அன்பாக மாறுகிற பொழுது சில சங்கடங்கள் நெருக்கடிகள் வருகிறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இது அரசியலமைப்பு சட்டம். இன்னைக்கு நேற்று உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்கு, ஒரு நல்ல தீர்ப்பு வழங்கியிருக்கு. என்ன தீர்ப்பு? நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது மதச்சார்பற்ற ஜனநாயக சோசியலிச குடியரசு, மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு, மதச்சார்பற்ற ஜனநாயக சோசியலிச குடியரசு என்று திருத்தம் செய்தார்கள். இந்த ஜனநாயக சோசியலிச என்கிற அந்த வார்த்தை, மதச்சார்பற்ற என்கிற அந்த வார்த்தை இன்றைக்கு இருக்கிற மோடி அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறதா? மதச்சார்பற்ற என்கிற வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறதா? ஜனநாயகம் என்கிற வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறதா? சோசலிசம் என்கிற வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறதா என்றால் ஏற்காது, ஏற்கவில்லை, நிராகரிக்கிறார்கள். சோசலிசம் அவங்களுக்கு வேப்பாங்க மாதிரி. சோசலிசம்னா சமத்துவம், அதை அவர்கள் ஏற்க மாட்டார்கள். ஜனநாயகத்தின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது. மதச்சார்பின்மை என்கிற அந்த மகத்தான கொள்கை, இந்த நாட்டை ஒரு பிளவுபடாமல் ஒருங்கிணைத்து வைத்திருக்கிறது எது என்று சொன்னால் மதச்சார்பின்மை என்கிற அந்த மகத்தான கொள்கை. இதில் அவர்களுக்கு உடன்பாடு கிடையாது. இதில் உடன்பாடு கிடையாது. ஆனால் அரசியலமைப்பு சட்டம் தான் நாட்டை வழிநடத்துகிறது என்று பிரதமர் பேசுவார்.
பேசுகிற பொழுது அப்படி பேசுவார். இப்ப நடந்த மகாராஷ்டிரா தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றிருக்கு. பாஜக வெற்றி பெற்றிருக்குன்னா பல காரணங்கள் இருக்கு. அதில் கோவண்ணாவும் ஒரு காரணம். கோவண்ணான்னா காங்கிரஸும் ஒரு காரணம்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. கோவண்ணா காரணம் இல்லை, கோவண்ணா என்ன செய்ய முடியும்? காங்கிரஸும் ஒரு காரணம். வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் தேர்தலில் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் பல்வேறு உரிமைகளை நம் ஒவ்வொருவருக்கும் வழங்கியிருக்கிறது. மிக முக்கியமான உரிமை என்பது ஒவ்வொரு இந்திய குடிமகனும் சுதந்திரமாக சிந்திக்க, தான் சிந்தித்ததை வெளிப்படுத்த, எழுத, பேச உரிமை உண்டு. அந்த உரிமை இருக்கிற காரணத்தினால்தான் தோழர் ரவிக்குமார் அவர்கள் 75 நூல்களை வெளிக்கொண்டு வர முடிகிறது. அந்த ரைட்டு இருக்கு. அந்த ரைட்டு யாரோ கொடுத்த ரைட் அல்ல, அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கியிருக்கிற உரிமை, கருத்து சுதந்திரம் என்கிற அந்த மகத்தான உரிமை. அந்த கருத்து சுதந்திரத்திற்கு modi யின் ஆட்சியில் ஏற்கப்படுகிறதா அப்படின்னா, modi ஆட்சிக்கு வந்த பிறகு 4 முக்கியமான அறிஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், ஒருவர் பின் ஒருவராக. கடைசியாக கௌரி லங்கேஷ் பெண் பத்திரிகையாளர், கோவிந்த பன்சாரே, கல்புர்கி போன்ற 4 பேர் ஒருவர் பின் ஒருவராக சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். என்ன காரணம்? மாற்று கருத்துக்களை முன்வைத்தார்கள். பாஜகவினுடைய கொள்கைகளுக்கு எதிராக, தனிப்பட்ட நபருக்கு எதிராக அல்ல, கொள்கைகளுக்கு எதிரான கருத்துக்களை வைத்தார்கள். அப்ப மாற்று கருத்துக்கு இடம் இல்லை அப்படின்னா அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற உரிமை பறிக்கப்படுகிறது. அதை பறிப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் அரசியலமைப்பு சட்டம் தான் நாட்டை வழிநடத்துகிறது என்று பேசுவார்கள். வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை நமக்கு வழங்கியிருக்கிற உரிமை, நமக்கு வழங்கியிருக்கிற வாக்களிக்கிற உரிமை ஏற்கனவே 21 என்று இருந்தது, இப்பொழுது 18ஆக குறைக்கப்பட்டிருக்கிறது. 18 வயது வந்தவர்கள் அனைவருக்கும் வாக்களிக்கிற உரிமை உண்டு. விரும்பிய கட்சிக்கு, விரும்பிய வேட்பாளருக்கு வாக்களிக்கிற உரிமை உண்டு. வாக்களிக்க முடிகிறதா? சென்ற நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோன்னே என்ன நடந்தது? என்ன நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். எந்த கட்சி பண்ணுச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்பொழுது மகாராஷ்டிரத்தில் என்ன நடந்தது? சிறுபான்மை மக்களை வாக்களிக்கவே அனுமதிக்கவில்லை. அப்ப அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற உரிமையை பறித்துக் கொள்வார்கள். ஆனால் அதே நேரத்தில் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை தொட்டு கும்பிடுவார்கள். அதனால தான் நடிகர்னு குறிப்பிட்டார். இப்படியான பல விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லலாம். அப்ப என்ன அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டம் ஏன் வேண்டாங்கிறாங்க? அவங்கள்ட்ட ஒரு சட்ட புத்தகம் இருக்கு.
நாம் அரசியலமைப்பு சட்டத்தை போற்றுகிறோம். ஏன்னா இதில் ஜனநாயகம் இருக்கிறது. நாட்டில் ஜனநாயகம் ரொம்ப முக்கியமானது. எல்லாவற்றையும் விட மிக மிக முக்கியமானது ஜனநாயகம். ஜனநாயகம் இருந்தால்தான் செயல்பட முடியும். ஜனநாயகம் என்று ஒன்று இருக்கிற காரணத்தினால்தான் பல கட்சிகளை நாடு ஏற்றுக்கொள்கிறது, அங்கீகரிக்கிறது. பிறக்கிற கட்சி, நேற்று பிறக்கிற கட்சி அது இருக்கலாம், இல்லாமல் போகலாம், அது வேற விஷயம். ஆனால் ஒரு அரசியல் கட்சியை தொடங்குவதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு. அது இன்னாருக்கு தான் இன்னாருக்கு தான் என்றெல்லாம் கிடையாது. பல கட்சிகளை ஏற்றுக்கொள்ளுகிற நாடு நம்முடைய நாடு. பல கட்சிகளை ஏற்றுக்கொள்ளுகிற சட்டம் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம். ஆனால் இன்னைக்கு எங்கே கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த கூட்டத்தொடரில் மசோதா வரும் என்று சொல்லுகிறார்கள். பட்டியலில் இல்லை, பின்னாடி கொண்டு வரலாம் என்று சொல்லுகிறார்கள். அது வருகிற பொழுது தோழர் ரவி அவர்களும் தோழர் திருமா அவர்களும் எதிர்த்து விவாதிப்பார்கள், பேசுவார்கள், கூடாது என்று சொல்வார்கள், அது வேறு. ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் நோக்கம் என்ன, சொல்லுகிற காரணம் என்ன? நிறைய செலவழியுது, அது ஒரு காரணம். இன்னொரு காரணம், அதிகாரிகள் பூரா வளர்ச்சி திட்ட பணிகளில் ஈடுபட முடியல, எல்லாம் தேர்தலிலே போயிடுறாங்க. ஆகவே இது ரெண்டையும் சுருக்குவதற்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று நாக்கில் தேனை தடவுற மாதிரி தேனை தடவுறாங்க. அடிப்படையான நோக்கம் என்னவென்று சொன்னால், பல கட்சிகளை ஏற்றுக்கொள்ளுகிற நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு மாறாக ஒரே நாடு ஒரே தேர்தல், பிறகு ஒரே கட்சி, அதை நோக்கி நகர்கிறது. அதை நோக்கி நகர்ந்தால் அதனுடைய பொருள் என்ன? சர்வதிகாரம், அதையும் தாண்டி பாசிசம். இதைத்தான் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிற அடிப்படையான கொள்கையாகும். அதான் ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்புறம் ஒரே நாடு ஒரே மொழி, அப்புறம் ஒரே நாடு ஒரே கல்வி, அப்புறம் ஒரே நாடு ஒரே உணவு, அப்புறம் ஒரே நாடு ஒரே உடை என்று எல்லாம் ஒன்று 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 அப்படி சொல்லிட்டு வராங்க. கடைசியாக சொல்ல போவது, நிறைவாக சொல்ல போவது, எதை சொல்ல போகிறார்கள்? ஒரே நாடு ஒரே கட்சி, மற்ற கட்சிகளுக்கு இடம் இல்லை அப்படின்னா ஜனநாயகம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு விட்டது என்று பொருளாகும். அப்ப ஜனநாயகத்திற்கு எதிராக, மதச்சார்பின்மை கொள்கைக்கு எதிராக, சமத்துவத்திற்கு எதிராக ஒரு கட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. இந்த கட்சிக்கு RSS இயக்கப்படுகிற கட்சி அது. அது ஒன்றும் சுயமாக சிந்தித்து செயல்படக்கூடிய கட்சி, மற்ற நம்ம கட்சிகளை போன்ற கட்சி அல்ல. RSS அமைப்பால் இயக்கப்படுகிற கட்சி. மனு தர்மத்தை தங்களது தத்துவமாக தங்களது சட்டமாக ஏற்றுக்கொண்டிருக்கிற அமைப்பு. அதனுடைய அரசியல் பிரிவு தான் பாரதிய ஜனதா கட்சி. அதுதான் இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கிறது. இன்றைக்கு அவர்களுக்கு இடையூறாக இருப்பது எது என்று சொன்னால், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி தந்த அரசியலமைப்பு சட்டம்தான் அவர்களுக்கு எதிராக இருக்கிறது.
அதுதான் அவர்களுக்கு எதிராக இருக்கிறது. ஆகவே அதற்கு மாற்று ஒன்றை அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதை தூக்கி குப்பையில் வீசிவிட்டு தங்களுடைய மனு தர்மத்தை மிக பிற்போக்குத்தனமான, அறிவுடைய எவனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அதனை செயல்படுத்துவதற்கு, அதனை சட்டமாக்குவதற்குள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுகிறார்கள். நான் நம்ம கட்சியினுடைய தலைவர்களுடைய கூட்டத்தலைவர்களுடைய உரைகளை, கட்டுரைகளை படிப்பதை காட்டிலும் மோகன் பகவத் என்ன பேசுகிறாருன்னு பார்க்கணும். அவர் பேசுறதுதான் முக்கியம். அகண்ட பாரதம் என்று சொல்லுகிறார். அகண்ட பாரதம் குறித்து விவாதிப்பதற்குரிய நேரம் வந்துவிட்டது என்கிறார். ஆட்சியில் இருக்கிற காரணத்தினால அகண்ட பாரதம் குறித்து விவாதிப்பதற்கான நேரம் இதுதான் சரியான நேரம், இதுதான் பொருத்தமான நேரம் என்று குறிப்பிடுகிறார். அகண்ட பாரதத்தை செயல்படுத்த தொடங்கினால் india இந்தியாவா இருக்காது. பாகிஸ்தான், பங்களாதேஷ், அப்புறம் சீனா, இலங்கை எல்லா நாடும் சேர்ந்தது தான் அகண்ட பாரதம். அவங்க கணக்குப்படி எல்லாம் சேர்த்து ஒரே நாடாம். இது எப்படி நடைமுறையில் சாத்தியமா? நடைமுறையில் சாத்தியம் கிடையாது. ஆனால் அவருடைய திட்டம், அவங்களுடைய அஜெண்டா அது. அதை நிறைவேற்றுவதற்குள்ள முயற்சிகள் எப்படி ஹிட்லரில், ஜெர்மனியில் ஹிட்லர் உலகமே என் கைகோல் என்று அகம்பாவத்தோடு செயல்பட்டானோ, இரண்டாம் உலகப் போருக்கு காரணமாக இருந்தானோ, கோடிக்கணக்கான மக்கள் சாவதற்கு காரணமாக இருந்தானோ, அந்த ஹிட்லரின் கொள்கையை பின்பற்றக்கூடிய அமைப்பு தான் RSS இயக்கம் என்பதும், அந்த RSS இயக்கத்தினுடைய அரசியல் பிரிவு தான் பாரதிய ஜனதா கட்சி என்பதும், இந்த அமைப்புகள் இன்றைக்கு இருக்கிற அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதையும் நாம் கவனத்திற்கொண்டு நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவும், அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கியிருக்கிற உரிமைகளை பாதுகாத்துக் கொள்ளவும் நாம் ஒன்றிணைந்து போராடுவோம். நன்றி, வணக்கம்.